அப்ப புடிச்சு ஒரு மாதிரியா கத்திட்டு இருக்கான் அது காதலில இருந்து அப்படிதான் இருந்து அப்படியா அய்யயோ பாம்பு இல்லனா பூச்சி கடிச்சிருக்கும் பசுமாடு இப்படி கத்துதுன்னா அது வீட்டுக்காரர் கவனிக்கலனா ரொம்ப ஆபத்து நான் போய் சொல்லித் நான் போய் விசாரிச்சாச்சே என்ன காரணமே எல்லாமே சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்களா அம்மா அந்த பசுமாடு ஏன் அப்படி நீ சின்ன அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கலாம் ஆனா நான் சின்ன பையனா இல்லையா அதெல்லாம் அளவுக்கு பக்குவம் எனக்கு பக்குவம் பத்தாதா நீ விஷயத்தை சொல்லு எனக்கு எந்த அளவுக்கு பக்குவம் அப்புறமா நான் காமிக்கிறேன் ஓகே பசுமாடு எப்படி கத்தோம் பசுமாடு அம்மா கரெக்ட் அது ஏன் அப்படி கத்துது அதுக்கு பசி பச்சை புல்லு இல்லனா புண்ணாக்கு தேவை அதுக்காக அப்படி கத்துது குட் மாடு கொஞ்சம் பீனி கூட கத்துனா பீனி கண்ணு குட்டிக்கு பசி அதுக்கு பால் கொடுக்கணும் அதுக்காக அம்மா அப்படி ஃபீலிங் கூட கத்துது வெரி குட் டோன்ட் டச் மீ கம் டு தி பாயிண்ட் மாடு கத்துனா

ஏண்டா படுக்கற வேற எங்க படுக்கறது இல்ல இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாளு படைச்ச பாருங்கட்டு என்னைக்குதான் உங்களுக்கு கல்யாண நாள் இல்ல ஆடி காத்துல அம்மியே பறக்குது கேண்டா டி யாரு அவன் ஜன்னல் வழிய எட்டி பாக்குறவ இன்னொருத்த பாரு உள்ளார பாக்குற என் புருஷன் புருஷே பேகுட இல்ல அந்த தயிரத்துல தானே இப்படி எல்லாம் பட்றீங்க பசங்களா உங்களுக்கு எல்லாம் அக்காடமி இல்ல அவங்கள நான் அடிபட்ட உங்களுக்கு எப்படிடா இருக்கும் அத பாக்காதீங்க அசங்கまいடுறோம் அப்படியே நான் பார்க்க மாட்டேன் ஒரு பேச்சுக்கு சொல்றேன் டாய் என் கையில மட்டும்

கோபால் இவ்வளவு நாளி உன்னை காணவேனடா எங்க வராம போயிருயோ நினைச்சேன் கோபால் இது நல்லது நாளையும் தான் இது வைத்தியோட ஆத்து கல்யாணம் அவனுக்கு அவன் வேண்டப்பட்டிருக்கான் அத வேண்டாம்னு தடுக்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு நாம அச்சரிய போட்டு போறதான் மரியாதை அண்ணா அண்ணாதான் எவ்வளவு பிண்டன் போறாரு கமன் கோபால் நீங்க போய் உங்க வேலையை பாருங்க

அந்த தான் நகை பாமா சாஸ்திரி இருக்காரா ஏன் என்ன விஷயம் என்கிட்ட சொல்லப்படறாதே இல்ல அவருகிட்ட தான் சொல்லணும் அவன் ஊருக்கு போயிருக்கான் வரத்துக்கு நாள் நாள் ஆகும் என்ன உங்களை பார்த்து பேசிட்டு போனாலும் வந்தும்.

பிராம பொண்ண எல்லா அப்பாவுக்கும் வர சோதனம் தான் இவருக்கும் வந்திருக்கு இவரு கொஞ்சம் எல்லாம் தாண்டி இருக்காரு இதுக்கு ஏன் பிராமண மத்தவன்னு சொல்லி பிரிச்சு பேசணும் மதங்கள்லயும் தத்துவங்கள்லயும் என்னைக்குமே தப்பு இருந்தது இல்லை அது மனுஷங்கிட்ட தான் இருக்கு இனிமே தப்பு செய்யறதில்லன்னு நினைச்சுக்கோங்க போடுங்க